Hi friends, welcome back our channel. ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்டுங்க. அதாவது இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சிராப்பள்ளியிலேருந்து அகமதாபாத் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. என்னடா சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக சொல்லிடுறேன். திருச்சிராப்பள்ளி அகமதாபாத் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு இந்த ரயிலானது இப்போ தற்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து கிளம்பி தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம் வழியாக சென்னை எக்மோர் போய் சென்னை எக்மோர் அகமதாபாத் போகிறது. வருகிற 25/7/2024 முதல் 15/8/2024 வரை இந்த ரயிலானது மாற்றுப்பாதையான விழுப்புரம், அதே போல திருவண்ணாமலை, காட்பாடி, ரேணிகுண்ட வழியாக அகமதாபாத்தை சென்றடைகிறது. அதனால இந்த ரயில் வந்து சென்னைக்கு செல்லாது. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 25/7/2024லேருந்து 15/8/2024 வரை இந்த ரயிலானது சென்னைக்கு செல்லாமல் மாற்றுப்பாதையான விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை, காட்பாடி, ரேணிகுண்டம் வழியாக இந்த ரயில் அகமதாபாத்தை சென்றடைகிறது. அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் நீங்க திருப்பதிக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரயிலை நீங்க பயன்படுத்திக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரயில் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து உங்களுக்கு காலை 5:40க்கு புறப்படுது. விழுப்புரத்துக்கு 12:30 மணிக்கு தான் வருது. ஆக்சுவலாக பிஃபோராக வந்துடுது. அந்த அதே டைமிங்கு, அதே டெய்லரு, அதே இது ஒன்று கூட அதை மாற்றவே இல்லை. அந்த ரயில் வந்து 12:30 மணிக்கு கிளம்பி உங்களுக்கு ரேணிகுண்டாக்கு 4:30 மணிக்கு வருது. ரேணிகுண்டால இறங்கிட்டீங்கன்னா 5:10க்கு அங்கேருந்து ரேணிகுண்டால கிட்டக்க தான் 9 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு திருப்பதி. 5:10க்கு ஏறினீங்கன்னா உங்களுக்கு திருப்பதிக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் தினமும் தினசரியாக இயக்கப்படுது. டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ஃபேர் தான் 30 ரூபா வாங்குறாங்க. 5:10க்கு ரேணிகுண்டால இருந்து திருப்பதிக்கு போகுது. இந்த ரயிலை ஏறி நீங்கள் நேராக திருப்பதிக்கு போய் இறங்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது எப்படி வரணுமோ நீங்கள் வந்துக்கலாம். அதனால இப்போ திருப்பதிக்கு ரயிலை பயன்படுத்திங்கன்னா நீங்கள் நேராக திருப்பதிக்கு போகலாம். ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா 25/7/2024லேருந்து 15/8/2024 வரைக்கும் இந்த ரயிலை நீங்கள் திருவண்ணாமலை போகிறதுக்கோ எங்கே போகிறதுக்கோ இந்த ரயிலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காம பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து அகமதாபுரம் செல்லும் ரயிலானது சென்னை செல்லாது. 25/7/2024 முதல் 15/8/2024 வரை விழுப்புரம், காட்பாடி, ரேணிகுண்டா வழியாக அகமதாபாத்தை சென்றடையும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரயிலை யாராவது ஏறிட்டு இறங்கணும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று விழுப்புரத்துல நீங்கள் இறங்கணும், இல்லைன்னா நீங்கள் பஸ்ல ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பின்னாடி வர்ற வைகையில ஏறி செங்கல்பட்டு வரைக்கும் நீங்க போகலாம். ஏன்னால் தாம்பரத்துல யார்டு மாடிஃபிகேஷன் ஒர்க்ஸுக்காக கிட்டத்தட்ட 23/7/2024லேருந்து 18/8/2024 வரை யார்டு மாடிஃபிகேஷன் ஒர்க்ஸ் நடைபெற காரணமாக பல ரயில்கள் விழுப்புரத்திலையும், சில ரயில்கள் செங்கல்பட்டும், சில ரயில் மாற்றுப்பாதையான செங்கல்பட்டு அரக்கோணம் வழியாக இயக்கப்படுகிறது. இப்போ இந்த ரயில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விழுப்புரம், காட்பாடி, திருவண்ணாமலை வழியாக இயக்கப்படுகிறது. அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ யாராவது பயணம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வேற ஒரு இதை மாற்று சேவையை பயன்படுத்திக்கோங்க. இந்த காணொலி பத்தி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.